வைக்கம் வீரர். பகுத்தறிவு பகலவன் என அழைக்கப்படும் தந்தை பெரியார் ஏற்றத்தாழ்வுகள், பெண்ணடிமை, சாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை எதிர்ப்பு, பெண் கல்வி உள்ளிட்டவைகளுக்காக பாடுபட்டவர். தனது பதினெட்டாவது வயது முதல் இறுதி மூச்சு வரை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர். தீண்டாமை மற்றும் ஜாதி கொடுமையை எதிர்த்து போராட்டம் நடத்தியவர். ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த இவரது பங்கு அளப்பரியது. ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார் இந்த பகுத்தறிவு பகலவன். ஜாதிய பாகுபாடுகளை களைய தன் இறுதி மூச்சு வரை போராடியவர். எனவேதான் அவரது பிறந்த நாள் சமூக நீதி நாளாக கொண்டாடப்படுகிறது. மனிதனை மனிதன் தொடக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, கோயிலுக்குள் போகக்கூடாது, குளத்தில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, ஏன் கண்ணிலேயே படக்கூடாது, இப்படியெல்லாம் உள்ள வேற்றுமைகளை பார்த்து கொண்டிருப்பவன் கடவுள்தானா? எத்தனை நாளைக்குத்தான் மனிதர்கள் அடங்கி ஒடுங்கி கிடப்பார்கள்? கடவுள் இருந்தால் தீட்டு தீண்டாமையுள்ள நாட்டை நெற்றி கண்ணால் எரித்து சாம்பலாக்க வேண்டாமா? தீண்டாமையை பற்றி, தீண்டாமை ஒழிய வேண்டியதை பற்றி புரட்சிகரமாக பேசினார் பெரியார். காங்கிரஸ் இயக்கத்தில் உள்ள வைதிகர்கள் இவருடைய பேச்சை கேட்டு அதிர்ந்து போவார்கள். கள் விற்பனையை தடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தோப்பில் இருந்த ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார் பெரியார். மலையாள நாட்டில் வைக்கம் என்ற ஓர் ஊர் இருக்கின்றது. அங்கு தெருவில் தாழ்த்தப்பட்டவர்கள் நடக்கக்கூடாது என்ற கட்டுப்பாடு இருந்தது. அதுவரை அடங்கி கிடந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சியடைந்தனர். மலையாள காங்கிரஸ் தலைவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடினார்கள். அறப்போர் நடத்திய தலைவர்களை திருவாங்கூர் அரசாங்கம் சிறையில் அடைத்தது. பெரிய பெரிய தலைவர்கள் ஒருவர் பின் ஒருவராக போராட்டத்தில் குதித்தார்கள். அடுத்தடுத்து பத்தொன்பது தலைவர்கள் சிறைக்கு சென்றார்கள். இதனால் போராட்டம் நின்றுவிட்டது. ஜார்ஜ் ஜோசப், குரூர் நீலகண்ட நம்பூதிரி என்ற இரண்டு தலைவர்கள் பெரியாருக்கு கடிதம் எழுதினார்கள். திருவாங்கூருக்கு வந்து வைக்கம் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தும்படி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அந்த கடிதம் வந்தபோது வயிற்றுக்கடுப்பு ஏற்பட்டு பெரியார் படுக்கையில் இருந்தார். அன்று புத்தாண்டு நாள். பெரியார் எதையும் சிந்தித்து பார்க்கவில்லை. பயணத்திற்கு மூட்டை கட்டினார். வைக்கத்திற்கு ஈரோட்டு ராமசாமி வந்திருக்கிறார் என்ற செய்தி அறிந்தார் திருவாங்கூர் மன்னர். காவல்துறை ஆணையாளரை கூப்பிட்டு, ராமசாமி என் நண்பர், அவருக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுங்கள், நமது விருந்தாளியாக நடத்துங்கள் என்று கட்டளையிட்டார். காவல்துறையினர் வந்தவுடன் பொதுமக்கள் கூடிவிட்டார்கள். ராமசாமியாருக்கு அவர்கள் செய்த மரியாதைகளை பார்த்து மலைத்து போனார்கள்.
போராட்டத்தை நிறுத்துவதற்கு இது ஒரு புது வழியோ என்று கூட நினைத்தார்கள். காவல்துறை அதிகாரிகள் பெரியாரை பார்த்து, அரசர் உங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்க உத்தரவிட்டிருக்கிறார் என்று கூறினார்கள். நான் உங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து போராட வந்திருக்கிறேன், விருந்தாளியாக வரவில்லை, மன்னிக்க வேண்டும் என்று கூறிவிட்டார் பெரியார். வைக்கத்தில் போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தினார். உடனே அதிகாரிகள் அவரை சிறையில் அடைத்தார்கள். தொடர்ந்து தோழர் ஐயாமுத்து தலைமையேற்றார். அவரையும் சிறையில் அடைத்தார்கள். ஈரோட்டிலிருந்து நாகம்மையாரும் தோழர் எஸ் ராமநாதனும் வைக்கம் சென்றார்கள். தோழர் எஸ் ராமநாதன் கைதானார். அடுத்து நாகம்மையார் போராட்டத்தை நடத்தினார். தமிழ்நாட்டு பெண்களும் மலையாளத்து பெண்களும் கூட்டம் கூட்டமாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு மாதம் சிறையில் இருந்த பெரியார் விடுதலை செய்யப்பட்டார். திருவாங்கூர் எல்லைக்கு அவர் வரக்கூடாதென்று அரசாங்கம் உத்தரவிட்டது. பெரியார் ராமசாமி தடையை மீறினார். மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். நாகம்மையாரும் தமிழ் மலையாள பெண்களும் தொடர்ந்து போராடினார்கள். கடைசியில் இந்த போராட்டம் வெற்றி பெற்றது. தாழ்த்தப்பட்ட மக்கள் தெருவில் நடக்க உரிமை பெற்றனர். அதனால்தான் தந்தை பெரியார் வைக்கம் வீரர் என்று திருவிகாவால் பட்டம் சூட்டப்பட்டார். அன்று முதல் பெரியார் வைக்கம் வீரர் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்றார்.